இதான் அந்த ஊர்ல மந்தரம் தந்தரம் தெரிஞ்சவளாச்ச அத ஒண்ணு கேட்கலான்னு வந்தேன் தேங்கிறீங்களே கவலைப்படாதீங்க காணாம போன உங்க கூட எங்க இருக்குன்னு மை போட்டு கண்டுபிடிச்சிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் தட்சணையா கொடுங்க இந்தாமா காணிக்க என் கூட எங்க இருக்குன்னு கொஞ்சம் சீக்கிரம் பாத்து சொல்லுமா சொல்றேன் சொல்றேன் காளி மகமாயி கல்கத்தா காளி

எனக்கு இந்த ஒரு சித்தி பா அலமேலோ இன்னும் என்ன பேசிட்டு சித்திய கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போமா நான் இருக்க நான் வந்து நேரமாச்சு நந்திக்கு தீபமாச்சு பிரகாரம் மூணாச்சு நான் போயிட்டு வரேன் வர அண்ண எல்லாத்துக்கும் காரண விட்டு பால் முதல்ல இத சாப்பிடு அப்புறம் பாலு கொண்டாந்து பால் தான் வேணாம் இத சாப்பிடுப்பா வேணாம் எப்ப பார்த்தாலும் பாலு பாலுங்கிற எப்படி இருந்தவன் கடைசியில பால் பைத்தியமாவே ஆயிட்டானே ருக்கி ருக்கி புது பாட்டி உண்ணு புக்கு பாட்டியா எந்த பாத்தி இவரே நம்ம பாட்டி தான் ஆ சரி இங்க வரவான்னு எனக்கு தெரியும்ல தெரியுமா அட பத்திரிகா காஜா கடтеруக்கு வராதா வெள்ளரிக்கா வெடிச்சா வீதிக்கு வராதா நான் மை போட்டு பார்த்தேன் சாறு பரிசு காணாம போச்சு அத கண்டுபிடிக்க தான் இங்க வந்திருக்காரு இதுக்குது சின்ன சாமான காணாம போனா வெட்டல பெரிய சாமான காணாம போனா வாளையல புரியிலே டிவில ஃபர்ஸ்ட் சேனல் செகண்ட் சேனல் மாதிரி இங்கே தடங்களுக்கு வரந்துகுறோம்கிற பேச்சுக்கே இடம் யோ தொழிலுக்கு வருவோம் யா பரிசு எங்க கண்டுபிடிப்போம் இருக்க இருக்கும் என்னது இல்ல இந்த ஏரியாவில தான் இருக்கும் வேற எங்க இருக்க சொன்னேன் குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா ஐயாவோட பர்சக்கா பொங்குமர இருக்கக்கா அப்புறம் என்ன வாங்க போவோம் தச்சனை குடுக்கிறதுக்கே பணம் வருஷத்துக்குள்ளதான் இருக்கு கிடைச்சா தர்றேன் டிங்குரிங்கால வில்லாதி வில்ல வெங்கல புருஷனா இருக்கானே நம்மளே டபாய்ச்சிட்டா என்னத்தையுமே காணும் முயற்சி பண்ணுவோம் கிடைக்காமல போக போது ஆஹ் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு என்னையா யாரோ விரல பொதைச்சு வச்சிருக்கான் சார் ஏன் வரலையா ஓ உங்க விரலா அதான் பெருசா இருக்கு என்ன சார் அதுக்குள்ள விட நிலம் ஆயிடுச்சு அடிச்ச நடப்பாறே

தூத்துக்குடியில கப்பல் ஓட்டுனது பேச்ச மாத்திர இனிமே எங்க அப்பாட்ட சொன்ன நீ விட்டு வெளியே போயிருவியா நான் வெளியில போறேன் பால் சட்டையில இருந்து பாய்லர் வரைக்கும் சொத்து என்னோடது நீந்தா வெளியில போய் சண்டையிலா அப்படி விட்டுறத நீ என்ன சொன்னாலும் உள்ள ஊனா பருப்பு வச்சிருக்கேன்

அலம ஒண்ணூஸ் <pare dans nos borges>

நாட்டம் கோட்ட நாலு பக்கமும் ஓட்ட நானந்தாம் பார்த்து மை ஓட்டு பாக்குற கண்ணி பொண்ணு கண்ணி பொண்ணு என்ன பாட்டு நல்லா பாடுற இந்த ஊர்ல பாக்குற பொண்ணு யோ என்னைய நல்லா பேசற போதே தெரிஞ்சிருச்சா குடிச்சிருந்தாதானே போதை தெரியிறதுக்கு உங்கட்ட இருந்து உண்மை வரலாறு கேட்கத்தான் குடிச்சது மாதிரி நடிச்சேன் சாவியடு என்கிட்ட சாவி இல்லையா மரியாதையா சொல்றேன் சாவியடு யோ சத்தியமா சொல்றேன் என்கிட்ட சாவி இல்ல. ஏய் இப்ப நீ தர மாட்டே என்கிட்ட சாவி இல்லையா பொய்யா சொல்ற இல்ல நிஜமா இப்ப நானே எடுத்துக்கறேன் யோ எப்படி ஜாக்கெட்ல இந்த சாவிய நான் தான் போட்டேன் மை போட்டு பாக்குறேன் மை போட்டு பாக்குறேன்னு ஊரே எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கே ஒரு வயசு பொண்ணு இப்படி செய்ய உனக்கு வெக்கமா இல்ல நல்லா கேளுங்க தம்பி நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கற நான் என்ன செய்யட்டும் ஊர்ல எங்க போய் வேலை கட்டல ரவுடி பைய தங்கச்சி ரவுடி பைய தங்கச்சி எனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க ஓஹோ உனக்கு ஒரு வேலை கிடைச்சா இந்த மாதிரி திருட்டு தன செய்ய மாட்டே இல்ல எனக்கு யார் யா வேலை கொடுப்பா நான் தரேன் நாளையில இருந்து நீ எனக்கு அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட்டா ம் ரொம்ப நன்றிப்பா நேரம் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் கம்பெனி எங்க